Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய வருடத்திற்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பாருங்கள், கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கர்த்தர் நம்மை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ளே நுழைய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த காலை நற்செய்தியை இத்தனை ஆண்டுகளாய் பார்த்து கொண்டிருக்கிறவங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் இந்த ஆண்டை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தர நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். தேவன் இந்த ஆண்டிலே உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். இந்த ஆண்டிற்குரிய வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால் சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாவது வசனம். வேதவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அவர் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. பாருங்கள், இந்த ஆண்டு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், அவர் நம்மை நிரம்பி வழியச் செய்கிறார். ஹல்லேலூயா. என் கர்த்தர் இந்த ஆண்டிலே உங்களை நிரம்பி வழியச் செய்ய போகிறார். உங்கள் பாத்திரத்தை ஆண்டவர் நிரம்பி வழிய செய்ய போகிறார். இந்த ஆண்டு ஒரு நிரம்பி வழிகிற ஆண்டு. பாருங்களேன், பாத்திரம் என்று சொல்லும் பொழுது அது உங்களையும் என்னையும் குறிக்கிறது. நிறைய பேருடைய பாத்திரம் வெறுமையாக இருக்கிறது. ஏதோ ஒரு கவலையோடு, ஏதோ ஒரு பாரத்தோடு, ஏதோ ஒரு பிரச்சனையோடு நிறைய பேருடைய பாத்திரம் ஏதோ வெறுமையான ஒரு பாத்திரமாய் காணப்படுகிறது. இந்த ஆண்டிலே என் தேவன் உங்கள் வெறுமையை மாற்றி உங்கள் வெறுமைக்குள்ளாக கர்த்தர் தம்முடைய நன்மையினால் நிரப்புவார். வார்த்தை சொல்லுகிறது, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். பாருங்களேன், ஒரு பாத்திரம் நிரம்பி வழியணும்னா அதற்கு அபிஷேகம் ரொம்ப முக்கியம். அதுதான் சங்கீதக்காரன் சொல்றார், அவர் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம். அதனுடைய அர்த்தம் என்ன? என்னுடைய வாழ்க்கை அவருடைய அபிஷேகத்தால் நிரம்பி இருக்கும் பொழுது நான் நிரம்பி வழிகிறவனாய் மாறுகிறேன். பாருங்களேன், ஃபுல் நிரப்பப்படுதல் ஒரு அனுபவம், நிரம்பி வழிதல் ஒரு அனுபவம். இந்த ஆண்டில் நான் தீர்க்க தரிசனமாய் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்வில் கர்த்தர் நிரம்பி வழிகிற ஒரு வாழ்வாய் மாற்றுவார். போகிற இடமெல்லாம் உங்கள் வாழ்வு நிரம்பி வழியும். நீங்கள் செல்லுகிற வேளைகளில் எல்லா காரியங்களிலே நிரம்பி வழிவீர்கள். உங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்து மற்றவர்களுக்குள் செல்லுவார். உங்களுக்குள் இருக்கிற வல்லமை மற்றவர்களை பற்றி பிடிக்கும். உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகம் பிறரை பற்றி பிடிக்கும். உங்களுக்குள் இருக்கிற வல்லமை பிறரை பற்றி பிடிக்கும். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த வருடத்தில் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. பொருளாதாரத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் கர்த்தர் உங்களோடு இருந்து ஓவர்ஃப்ளோ, நிரம்பி வழிகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். எந்த காரியமானாலும் உங்களை நிரம்பி வழிய செய்வார். சத்துருக்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் இதை செய்து இந்த வருடத்தில் உங்களை ஆசீர்வதிப்பார். This year, that year of overflow. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த ஆண்டிற்குரிய நன்மைகளால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.